ஹரே கிருஷ்ணா. பரமஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஜைவ தர்மா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்பதாவது அத்தியாயம் பார்த்தோம். அதில் வந்து திகம்பரர் அப்படிங்கிற சாக்தர், அதாவது துர்கா பக்தரும், அத்வைதங்கிற ஒரு மூத்த சாது வைஷ்ணவ பக்தர், இவங்க வந்து கலந்து பேசுகிறத பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சி இன்றைக்கு பார்க்கலாம். ஒன்பது ரெண்டு பகுதி ரெண்டு. இப்போ விஷ்ணுமாயா, அதாவது அந்தரங்க சக்தி பகிரங்க சக்தி பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அத்வைததாஸ் சொல்கிறாங்க, சத்வ ரஜோ தமோ குணங்கள் ஜட இயற்கையுடைய முக்குணங்கள். இந்த குணங்களுக்கு ஆதாரமாக இருக்கிற சக்தியை தான் ஜடசக்தின்னு சொல்கிறோம். இந்த ஜ ஜடசக்தியுடைய செயல்பாடுகள்லாம் என்னென்னா, பிரபஞ்சத்தை ஆக்குறது, பிரபஞ்சத்தை அழிக்கிறது. இந்த சக்தியை வந்து இலக்கியங்கள் விஷ்ணு மாயா, மகாமாயா, இல்லாட்டி மாயா அப்படிங்கிற பேரில் சொல்லுது. இறைவனுடைய இந்த ஜடசக்தியை மும்மூர்த்திகளுக்கு அன்னையாகவும், ஒரு முறை சும்பன் நிசும்பன் அப்படின்னு ரெண்டு அசுர சகோதரர்களை இந்த ஜடசக்தி வதம் செய்ததாகவும் வேத இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஜீவர்கள் புலனின்பத்தில் மூழ்கி இருக்கிற வரைக்கும் இந்த ஜடசக்தியின் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. அந்த ஜீவர்கள் ஒரு தூய அறிவை ஞானத்தை பெறும்போது, அதாவது சொந்த சொரூப விழிப்புணர்வு கிடைக்கிற போது, அந்த ஜீவனை வந்து மாயசக்தி வந்து தொட முடியாது. அதை கடந்துடுறான். அந்த ஜீவன் கடக்க செய்து விடுபடுறான். மாயசக்தி அங்கே இனி அவனை வந்து ஒன்றும் பண்ணாது. அதுக்கப்புறம் அந்த ஜீவன் அப்போ எந்த சக்திக்கு கட்டுப்பட்டு இருப்பான்னா, ராதாராணின்னு சொல்லப்படுகிற சித் சக்தியுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடுது. அதாவது ஜடசக்தி சித் சக்தி இப்படி ரெண்டு இருக்கு. ஜடசக்தியுடைய கட்டுப்பாட்டிலேருந்து அந்த ஜீவன் ஞானம் பெற்று விடுபட்டு சித் சக்தியுடைய கட்டுப்பாட்டுக்கு வாரான். இது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சுதந்திர அனுபவம், ஆத்ம தளத்திலே உள்ளது. அப்போ அது வந்து ஆனந்தத்தை வந்து அது உணருது அந்த ஆத்மா. அப்போ திகம்பரா கேட்குறார், மொத்தத்தில் ஏதாவது ஒரு சக்தியுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் அவ்வளோதானே அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அத்வைதாஸ் சொல்கிறாங்க, ஆமாம், உண்மையிலே வைஷ்ணவர்கள் தான் சிறந்த சக்தி வழிபாட்டுக்காரங்க. வைஷ்ணவர்கள் பக்குவம் இருக்கோ இல்லையோ சித் சக்தியுடைய, அதாவது ராதாராணியுடைய பாதுகாப்புக்கு கீழே இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. இதனால அவங்களுக்கு கிருஷ்ணருக்கு இடையறாம சேவை பண்ணவும் முடியுது. இந்த சித் சக்தியோட தொடர்பு கொள்ளாம ஜடசக்தியான மாயா சக்தியோட மட்டும் பிடிப்பு கொண்டு இருக்கிறவங்க தான் சாக்தர்கள்.
ஆனால் அவங்க வைஷ்ணவர்கள் அல்ல அப்படிங்கிறதுனால எவ்வளவுதான் அவங்க அதில் உணர்ச்சி வசப்பட்டு எவ்வளோ பக்தி பண்ணாலும் சரி, அவங்க கடைசி வரைக்கும் லௌகிகவாதி தானே ஒழிய ஆன்மீகவாதி கிடையாது. நாரத பாஞ்சராத்திரத்துல இதை பத்தி ஸ்ரீ துர்காவே கிருஷ்ணர்கிட்ட பேசும்போது சொல்றாங்க, பிருந்தாவன்னு சொல்லப்படுகிற வனத்துல நான் உங்களுக்கு அந்தரங்க சக்தியாகவும், ராச நடத்தின் நடனம் நடக்கிற போது உங்களுடைய திருமார்பை அலங்கரிக்கிற ராதிகாகவும் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி வசனம் இருக்கு. துர்க்கையுடைய அந்த கருத்துல இருந்து சக்திங்கிறது ஒண்ணுதான், ரெண்டு கிடையாது. அது அந்தரங்கத்துல ராதிகா, பகிரங்கத்துல துர்கா. ஜட இயற்கையுடைய குணங்கள்ல இருந்து முற்றிலும் விடுபட்டிருக்கும் நிலையில சித் சக்தி அப்படின்னு மா விஷ்ணு மாயை அழைக்கப்படுது. அதே விஷ்ணு மாயை ஜட இயற்கையின் தொடர்புல இருக்கிற போது ஜடசக்தி அப்படின்னு அழைக்கப்படுது. அப்படின்னா அவர் கேள்வி கேட்கிறார் திகம்பரா, அப்படின்னா ஜீவசக்தி நாமெல்லாம் அப்படின்னு அப்ப அதை பேசும்போது சொன்னீங்களே அப்படின்னு கேட்கிறார். அப்போ அத்வைத தாஸ் சொல்றார், பகவத்கீதை ஏழாம் அதிகா அத்தியாயம் அதுல நாலுல இருந்து ஆறு வரைக்கும் உள்ள ஸ்லோகத்தை சொல்றார். என்னுடைய தாழ்ந்த இயற்கை எட்டு கூறுகளோட இருக்குது அப்படின்னு கிருஷ்ணரே சொல்றார். பூமி ராபோ அனலோ ஒரு ஸ்லோகம் அப்படி இருக்கு. பூமி ராபோ அனலோ வாயு கம்மனோ புத்தி வச்ச அகங்காரம் இதயம் மே பின்னா பிரகிருதி, மே என்னுடைய பின்ன பிரகிருதி அஷ்டதா, இந்த எட்டும் எது? நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் மனசு புத்தி அகங்காரம், இந்த எட்டும் என்னுடைய பின்ன பகுதி, பிரிஞ்ச ஜட இயற்கை அப்படின்னு சொல்றாரு. இந்த தாழ்ந்த இயற்கையை விட மேலான ஒரு பிரகிருதி, ஒரு இயற்கையும் இருக்கு. அதுதான் உணர்வுன்னு சொல்லப்படுகிற, ஜீவனுக்குள்ள இருக்கிற உணர்வுன்னு சொல்லப்படுகிற ஒரு வஸ்து. அந்த மேலான இயற்கையின் இருப்பால தான் இந்த ஜட உலகத்தையே ஒரு ஜீவன் பார்க்குது, உணருது. திகம்பரா, கீதையுடைய மகிமை உனக்கு தெரியுமா? இது அனைத்து சாஸ்திர அறிவுரைகளுடைய சாரம். இது வேறுபட்ட தத்துவ சித்தாந்தங்களுக்கு இடையே உள்ள அத்தனை முரண்பாடுகளையும் போக்கக்கூடியது. ஜீவ தத்துவம் அப்படிங்கிற ஜீவர்கள் ஜட உலகத்துல இருந்து வேறுபட்டது அப்படியும், இது ஈஸ்வர சக்தியில ஒண்ணு அப்படியும் சாஸ்திரம் வந்து சொல்லுது. இதை வந்து பெரியவங்க தடஸ்த சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இந்த தடஸ்த சக்தி தான் ஆஹ் ஒசத்தி, அதாவது மாய சக்தியோட இது உயர்ந்தது, அந்தரங்க சக்தியை விட தாழ்ந்தது. இதை நல்லா புரிஞ்சிக்க, மாயை விட ஒசத்தி, ஆனா அந்தரங்க சக்தியை விட தாழ்த்தி. எனவே ஜீவர்கள் அத்தனை பேரும் கிருஷ்ணர் அடையிறதுக்கு உரிமை உள்ளவங்க, கிருஷ்ணருடைய தனிப்பட்ட சக்தியாக அவங்க இருக்கிறாங்க. அப்ப திகம்பரா கேட்கிறார், நீ வந்து தேவி பாகவதம், தேவி கீதை, பகவத்கீதை இதெல்லாம் படிச்சிருக்கிறான்னு கேட்கும்போது அத்வைதா சொல்றாங்க ஆமான்னு சொல்லிட்டு, கீதையில அதோடைய தத்துவம் என்ன அப்படின்னு திகம்பரா கேட்கும்போது சொல்றார், திகம்பரா, உலக மனுஷங்க சாரமே இல்லாத வெறும் சக்கையத்தான் அசை போட்டுட்டு இருக்காங்க. அதை அசை போட்டாலும் பரவாயில்ல, உயர்ந்ததா நினைச்சு அசை போடுறாங்க. அவங்களுக்கு கரும்பு சாற்றோடைய சுவையை பற்றிய அறிவு இல்லை, அதை அனுபவிக்கவும் இல்லை. அதனால வெறும் சக்கையை மென்னுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னார். அப்போ திகம்பரா, என்ன சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற, தேவி பாகவத்தில் தேவி கீதையிலலாம் நிறைய விஷயங்கள் இருக்கு, சும்மா இல்லை அப்படின்னு சொல்றார். அப்போ அத்வைததாஸ், ஆமா இருக்குது, சரிதான், நீ அதெல்லாம் படிச்சிருக்கியான்னு கேட்குறாரு. அப்போ திகம்பரா, அதோடைய பிரதி பிரதிகளுக்காக நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், இன்னும் என் கைக்கு சிக்கலை அப்படிங்கிறார். அப்போ அத்வைதாஸ், நீ இன்னும் படிக்காமலேயே எது சரி எது தப்புன்னு எடை போடுறிய, அது குருட்டு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ திகம்பரா, சகோதரா, பாலியத்திலிருந்தே எனக்கு உன்னை கண்டா ஒரு பயம் உண்டு. ஏன்னா நீ நல்லா வாயாடி, நல்லா பேசுவ, இப்போ வைஷ்ணவத்தில் வேற மாறிட்ட, அப்போ உன்னுடைய அபிப்பிராயங்களை வெளிப்படுத்துறதே குறியா இருப்ப, அது எனக்கு தெரியும். நான் எதை சொன்னாலும் அதை உடனே சாச்சிருவ, உனக்கு அந்த சாமர்த்தியம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அத்வைத தாஸ் சொல்றாங்க, அப்படிலாம் பேசாத, நான் ஒன்றும் கிடையாது. ஆனால் வைஷ்ணவ தர்மத்தை விட உயர்ந்த சிறந்த தர்மம் ஏதாவது இருக்கு அப்படின்னு எனக்கு தோணலை. பேரளவு சாக்தர்களுக்கு இது புரியாது. அவங்க ஏன்னா எப்பவுமே வைஷ்ணவ அபராதி, வைஷ்ணவனை கண்டா அவங்களுக்கு பிடிக்காது, பகைமை உணர்வு மனசுக்குள்ளே வச்சிருக்காங்க. இதனால தான் மங்களமான பாதையை கூட அடையாளம் காண தெரியாம தேர்ந்தெடுக்க முடியாம அவங்களுக்கு போயிருது. உடனே திகம்பராவுக்கு லேசாக கோபம் வந்துடுது. நான் எத்தனை காலமா அந்த மார்க்கத்தில் இருக்கேன் தெரியுமா, என்ன பார்த்தா அமங்கலமான பாதக்காரன்னு சொல்ற, நான் இப்போ வாத்து மடையன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறான். இங்கே பார் அப்படின்னு ஒரு புத்தகத்தை காட்டி, தந்திர சாஸ்திரா, இந்த நூலை உருவாக்க நான் எவ்வளோ பாடுபட்டேன் தெரியுமா, உன்னை விட பெரிய பேச்சாளர்கள் உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க, அவங்க கிட்ட போனால் அவங்க பேசுகிறதான் சரின்னு சொல்லுவாங்க. இப்படி அவர் கோபத்தில் சொல்ல, அப்போ அதே சரி விடு, அதையெல்லாம் விடு, இறக்கும்போது நீ நாகரிகம்னு என்னென்ன கருதுறியோ, விஞ்ஞானம்னு எதையெல்லாம் கருதுறியோ, அதெல்லாம் நீ இறக்கும்போது என்ன ஆகும், கூட வருமா விட்டுட்டு போவியான்னு கேட்குறார். அவர் திகம்பரா, காளிதாஸ், நீ உண்மையிலே வினோதமான ஆளு. அதாவது அத்வைததாசுடைய பழைய பேர் வந்து காளிதாஸ். காளிதாஸ், நீ உண்மையிலே வினோதமான ஆள் தான். செத்த பிறகு என்ன நடந்தா நமக்கு என்ன, உயிரோட இருக்கிற வரைக்கும் பேர் புகழ் இன்பம் இப்படி இருக்க வேண்டியதானே. மரணத்தின் போது எங்க போகணுமோ அந்த இடத்துக்கு அன்னை, என்னுடைய அன்னை நிஸ்தாரிணி தேவி ஏற்பாடு செய்கிறா. மரணத்திலேருந்து யாரும் தப்ப முடியாது. ஏன் மரணத்துக்கு முன்னாடி நாம நல்லா இருந்துட்டு போக வேண்டியதானே, ஏன் கஷ்டப்படணும், சந்தோஷமா இருக்கலாம், எதுக்கு விரதம் அது எதுன்னு போட்டு வாட்டணும். இந்த உடம்பு ஜட இயற்கையோட ஐக்கியமாகும் போது நாம எங்க இருப்போம்? அதாவது மா மாயை, இந்த யோக மாயை மகா மாயை எல்லாமே சேர்ந்தது தான் உலகம். இப்போ உனக்கு இன்பத்தையும் செத்த பிறகு மோட்சத்தையும் தரக்கூடியவா என்னுடைய தேவி நிஸ்தாரிணி தேவி. அந்த சக்தி இல்லாம எதுவுமே உலகத்துல கிடையாது. முதல்ல சக்தியில இருந்து தான் வந்தோம், இறுதியில அந்த சக்திகிட்ட போய் சேர்றோம். அதனால சக்திக்கு சேவை பண்ணுங்க அப்படின்னு நாங்க சொல்றோம். இப்படி திகம்பரா சொல்ல மேற்கொண்டும் சொல்றார், விஞ்ஞான ரீதியா சக்தியுடைய வலிமையை முதல்ல புரிஞ்சுக்கணும். யோக பயிற்சிகளால ஆன்மீக வலிமையை கூட்டலாம். ஆனா இறுதியில இந்த புலப்படாத சக்தியை தவிர உலகத்துல ஒண்ணும் இல்லைன்னு தான் புரிய புரிய வரும். உம்முடைய கடவுள் பற்றிய செய்திகள் புனையப்பட்ட கதையாகவே வருது. அதுல நம்பிக்கை கொண்டிருக்கிறதுனால துன்பங்களை சந்திக்கிங்க. அடுத்த பிறவில நாங்க அடைய போறதை விட உயர்ந்த கதியை நீங்க ஒருபோதும் அடைய முடியாது. உருவமுள்ள கடவுள் அவசியமே கிடையாது. சக்தி மட்டும்தான் நித்தியம் நிச்சயம். அதனால சக்திக்கு சேவை பண்ணுங்க. இதுதான் என்னோட கருத்து. இப்படி திகம்பரா சொல்றார். அப்போ அத்வைததாஸ், சகோதரா, ஜட சக்தியின் ஆதிக்கத்தால நீ இப்படி பேசுற, இது வந்து ஒரு செத்த கருத்து. உன்னுடைய லட்சியம் மகிழ்ச்சி அப்படிங்கிற, சந்தோஷமா இருக்கணுங்கிற, அது மனசுல ஏற்படக்கூடிய ஒரு உந்துதல் தான். அது ஒரு நினப்பு, ஒரு உந்துதல். மகிழ்ச்சினா என்ன உண்மையிலே? அது வந்து என்னதுன்னா மன அமைதி. மன அமைதியால மகிழ்ச்சியை வந்து நாம உணர்றோம். இறந்த பிறகு இன்னும் அடையக்கூடிய ஏதாவது ஒண்ணு இருக்குங்கிற நினப்பும் நமக்கு இருக்கு. அப்புறம் அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த இதனால் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மனநிறைவு அடையாம தான் ஒவ்வொருத்தரும் இறக்குறாங்கிறது தெரியுது. உலக இன்பங்களை அனுபவிக்க அனுபவிக்க, அதாவது முயற்சிக்கிற அனுபவிக்கவும் அனுபவிக்க ஆசைப்பட்டு முயற்சிக்கிற அளவுக்கும் அதுல தாகம்தான் கூடுமே ஒழிய குறையாது, திருப்தி வராது. சிற்றின்ப அலைகள்ல மிதந்தபடி மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னு சொல்லிக்கிட்டே சுத்திக்கிட்டு இருப்போம். ஆனா துன்ப கடலுக்குள்ளதான் மூழ்கி கிடப்போம். அப்ப திகம்பரா கேட்கிறார், சரி எனக்கு வந்தா எது வந்தாலும் வரட்டும், அது விதி. ஆனா மனுஷங்களுடைய சகவாசத்தை விட்டுட்டு இப்படி ஒதுங்கி கிடக்கணுமா? நீ எப்படி இப்படி சன்னியாசியா இருக்கிற, இப்படி ஒதுங்கி கிடக்கணுமான்னு கேட்கிறார். அப்ப அத்வைததாஸ், நாகரிகம் உள்ள மிக மிக மேலான சாதுக்கள் மனிதர்கள் தொடர்பை நான் பெற்று இருக்கிறதுனால தரமற்ற தரம் குறைந்த சகவாசங்களை எல்லாம் விட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ திகம்பராவுக்கு தரமற்ற தரம் குறைந்த சகவாசனா என்னது அப்படின்னு கேட்கிறார். அப்போ அத்வைத தாஸ், ஸ்ரீமத் பாகவதம் நான்கு முப்பதுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஓ பகவானே, ஒரு பிரார்த்தனை வருது. ஓ பகவானே, உங்களுடைய மாயையினால குழம்பி போய் பல பிறவிகளாக ஜட உலகத்திலே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த பிறவிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு எங்களுக்கு உங்களுடைய பிரேம பக்தர் யாரோ அவங்களுடைய சகவாசத்தை எனக்கு அருளி செய்யுங்க. இப்படி ஒரு பிரார்த்தனை வருது. அடுத்து ஹரிபக்தி விலாசத்துலையும் இருக்கு. பத்து இரநூற்றி தொண்ணூத்தி நாலுல உண்மைக்கு புறம்பான திசையில ஓடுறவன் பின்னாடி போகக்கூடாது, அவங்ககிட்ட தொடர்பே வைக்கக்கூடாது. அப்படி வச்சிருந்தா அது ஒருத்தனை வந்து உயர்த்தாது, தாழ்த்திரும். அடுத்து காத்தியாயன சம்ஹிதா, அதுலேயும் சொல்லப்பட்டிருக்கு, எரியிற நெருப்புல விழுந்து சாக நேரிட்டாலும் சரி, இருண்ட குகைக்குள்ளேயே சிக்கி கிடக்க நேரிட்டாலும் சரி, அந்த துன்பங்களை எல்லாம் நான் சாதா சந்தோஷமா ஏத்துக்க தயார். ஆனா கிருஷ்ண பக்திக்கு விரோதமானவங்க சகவாசம் மட்டும் எனக்கு வந்துடவே கூடாது. இப்படி ஒரு பிரார்த்தனை வருது. அப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் மூணு முப்பத்தொன்னு முப்பத்தி மூணு முப்பத்தி நான்குல இருக்கு, தீயவர்களுடனான சகவாசம் ஒருவனுடைய நல்ல குணங்களை ஓச்சிரும். நற்குணங்களை, அதாவது சத்தியம், தூய்மை, கருணை, நிதானம், புத்திசாலித்தனம், வெட்கம், செல்வம், புகழ், மன்னிப்பு, புலனடக்கம், மன அடக்கம், இந்த நற்குணங்கள் அனைத்துமே கெட்ட சகவாசத்தால படிப்படியா நீங்கி போயிடும். அதனால புலன் அடிமைகள், தேக அபிமானிகள், முட்டாள்கள், பெண்கள்கிட்ட சிக்கி கிடக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்களுடைய சகவாசத்தை ஒருபோதும் வச்சுக்க கூடாது. இப்படி காத்தியாயன சம்ஹிதாவில் ரிஷிகள் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து கருட புராணத்திலையும் இருநூத்தி முப்பத்தி ஒன்று பதினேழுல ஒருத்தன் எல்லா சாஸ்திரங்களையும் படிச்சிருக்கலாம், அதன் சாரங்களை எல்லாம் விரல் நுனியில அவன் வச்சிருக்கலாம். ஆனா ஹரியுடைய பக்தனா இல்லாத போது அவன் மனிதரில் கடைநிலையன். அப்புறம் ஸ்ரீமத் பாகவதம் ஆறு ஒன்று பதினெட்டுலையும், ஓ மன்னா, பல நதிகளின் தீர்த்தங்களால் கூட ஒரு சாராய பாத்திரத்தை சுத்தம் செய்ய முடியாது. அதே போல பகவானிடம் பாராமுகமாக இருக்கிறவன் ஒருபோதும் பரிசு பரிசுத்த நிலையை அடைய முடியாது. அடுத்து ஸ்கந்த புராணத்திலேயே இருக்கு, ஒரு வைஷ்ணவர் ஒரு வைஷ்ணவரை தாக்குறது, அவதூறு பண்றது, பிரத்யானந்த வைஷ்ணவர்களுக்கு கேடு செய்யும் போது கண்டுக்காம இருக்கிறது, அந்த வைஷ்ணவரை வர்ற போது வரவேற்காம இருக்கிறது, மகிழ்விக்காம இருக்கிறது, அடுத்து அவர்கிட்ட கோபப்படுறது, அவரை கண்டு உற்சாகப்படாம சொங்கி மாதிரி இருக்கிறது, இந்த செயல்கள்லாம் ஒருத்தனை வந்து தன்னுடைய உன்னத நிலையிலிருந்து கீழே வந்து தள்ளிரும். ஆஹ் இதெல்லாம் முக்கிய காரணங்கள் கீழே தள்ளுறதுக்கு. இத்தகு செயல்கள் திகம்பரா ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில மங்களமே தராது, சமுதாயத்திலையும் அவங்களால ஒரு நன்மையும் கிடையாது அப்படிங்கிறார். அவங்க திகம்பரா சொல்றார், வைஷ்ணவத்துல உயர்ந்த பக்குவம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க, இதை வந்து முறையாக உணர்த்தக்கூடிய வல்லமையும் உங்ககிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மனுஷனுடைய நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்ததுல எனக்கு இப்போ ஒரு நிம்மதியை உணர்றேன், சந்தோஷத்தை உணர்றேன். இன்னும் பக்குவம் அவசியம் அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி, நேரம் ஆயிடுச்சு, நாம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அத்வைத தாஸ் நல்ல வார்த்தைகளை சொல்லி இவரை அனுப்பணும்னு மனசுல நினச்சிட்டு, ஆமாப்பா வீடு திரும்புகிற நேரம் ஆயிடுச்சு, என்னுடைய பால்ய நண்பன் நீ, உன்னை பிரியும் போது எனக்கு வருத்தம் தான் வருது, நீங்கள் என்ன பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருந்தா கூட பிரசாதம்லாம் கிடைக்கும், சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னார். திகம்பரா காளி என்ன காளிதாஸ், என்னுடைய பசிக்கு நான் என்ன சாப்பிடுவேன்னு நீ கேள்விப்பட்டிருக்கலாம். நான் நெய் கலந்த சூரிய ஒளிப்பட்ட சாதம் அதை தான் சாப்பிடுவேன், அது யோகா பண்ணுவேன், இல் இல்லாட்டி ராத்திரி நான் அப்படிலாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு இருந்தால் ராத்திரி இங்கே கூட கிடக்கலாம். ஆனால் சகோதரா, இன்னைக்கு வந்து உன்னோட இருந்த பொழுது எனக்கு இனிதாக இருக்குது, நான் கிளம்புறேன், இன்னும் சில பயிற்சிகள்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அத்வைதா சரி சரி வா போகலாம், நானும் படகுத்துறை வரைக்கும் கூட வர்றேன்னு சொல்கிறார். இப்போ திகம்பரா வேண்டாம், உன் வேலை நடக்கட்டும், எனக்கு அங்கே நிறையா நண்பர்கள் உண்டு, ஆட்கள்லாம் இருக்காங்க இப்படி சொல்லிட்டு அவர் கிளம்புறார். கிளம்பும்போது ஷியாமா அப்படிங்கிற ஒரு கண்ணன் பாட்டை நல்லா ராகமாக பாடிக்கிட்டே அந்த திகம்பரா நடந்து போகிறார். அத்வைததாஸ் திரும்ப தன்னுடைய இருப்பிடத்துக்கு வந்து நாம ஜபத்தில் மூ.